கண்ணி என்றொரு நாள் நாவமரத்தேறி நின்று ஐயாவே வளம் எனக்கு அழியா என்ன சுடுவளமும் சுடாத வளமெல்லாம் போட்டு செவ்வாய விளக்கும் அதியுட்பங்காட்டி வேண்டு வரம் கொடுத்தது போல் தருவாய் ஐயா. செவ்வலரி கொங்கு வில்வம் சூழும் மண்டூர் தில்லையிலே வந்துதித்த சங்கவேலி. சித்தியுடனே இந்த புவியில் நானும் கிருபையுடன் உன்பதியை தேடி வாரேன். பூத்தமலர் போல உன்னை காண்பதெப்போ புண்ணியனே எனக்கு வரம் தருவதெப்போ. வார்த்தை ஒன்றும் அறியாயோ வள்ளி வாழ்வே வந்துனது சன்னதியில்.